ஒரு நாள் நீங்கள் எல்லாமே இறந்துடுவீங்க தெரியுமா ஐ நோ பிளெஸ் யூ வித் லைஃப் பட் யூ வில் டை பரவாயில்லையா இப்படி யாரோ ஒரு புது வீடு கட்டினாங்க புது வீடு கட்டிட்டு அவர் ஏதோ அவர் புது வீடு ஆசீர்வாதம் பண்ணணும்னு யாரோ ஒரு குரு கூப்பிட்டாங்க அந்த குரு அந்த வீட்டுக்கு போனாங்க அவர் எல்லா விதமான மரியாதை பண்ணி உள்ளே எடுத்து போனாங்க ஏதோ ஒரு ஆசீர்வாதம் பண்ணுங்க நம்ம வீட்டுக்குன்னு சொன்னாங்க அதுக்கு அந்த குரு ஆசீர்வாதம் பண்ணாங்க முதல்ல உங்கள் அப்பா இருக்கட்டும் அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கட்டும் அதுக்கப்புறம் உங்கள் குழந்தை இருக்கட்டும் நான் ஆசீர்வாதம் பண்ணிட்டேன் இவருக்கு ஒரே கோவம் வந்துடுச்சு ஐயோ ஏதோ ஆசிர்வாதம் பண்ணுறான்னு இவன் ஓய்வுக்குள்ளே கூட்டிகிட்டு வந்தா இப்படி என் முதல் அப்பா இருக்கட்டும் அதுக்கப்புறம் நான் இருக்கட்டும் அதுக்கப்புறம் என் இருக்கட்டும் நான் ஆசீர்வாதம் பண்ணுறானே நான் அவருக்கு ஒரே கோவம் வந்துடுச்சு இது குருவுக்கு ஆச்சரியமா இருந்தது இது என்ன இப்படி நான் என்ன தப்பா என்ன சொன்னேன் முதல் உங்கள் அப்பா தானே இருக்கணும் உங்கள் அப்பாவுக்கு முதல்ல முன்னாடி உங்கள் குழந்தை இருந்துட்டா நல்லா இருக்குமா முதல்ல அப்பா இருக்கணும் அதுக்கப்புறம் நீங்கள் இருக்கணும் அதுக்கப்புறம் குழந்தை இருக்கணும் தானே ஆசீர்வாதம் பண்ணி இப்படி பண்ண தானே வாழ்க்கை நல்லபடியாக இருக்கும் உங்களுக்குன்னு சொன்னாங்க ஆனால் இவர் அது எல்லாமே புரிஞ்சுக்கிற நிலையில் இல்லை இவர் ஒரு நாள் நீங்கள் எல்லாமே இறந்துடுவீங்க தெரியுமா ஐ நோ ஐ பிளஸ் யூ வித் லாங் லைஃப் பட் யூ வில் மச் யூனோ பரவாயில்லையா அவளை புரிஞ்சிருந்தா என்னென்ன பிரச்சனை இதெல்லாம் நாம் மனப்பூர்வமாக எல்லாமே புரிஞ்சுருக்குறோம் வாழ்க்கையில் அனுபவப்பூர்ணமாக வந்தப்போ தேவையில்லாத போராட்டம் உருவாக்குறோம் இப்போ அடிப்படையாக என்னென்ன நாம் உயிர் தன்மை பற்றி அடிப்படையான உண்மைகளே நாம் ஏற்றுக்காமல் வாழ் இங்கே நீங்கள் முழுமையாக நான் உடல் நினச்சதுனால தான் இந்த பிரச்சனை